முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், மகாபாரதத்திற்கும் அரவானுக்கும் என்ன சம்பந்தம் தெரியுமா? மகாபாரத போரில் நிறைய வீரர்கள் உயிரை விட்டு இருக்கிறார்கள். ஆனால் மகாபாரத போரில் பாண்டவர்களின் வெற்றிக்காக தன் உயிரையே விட்டவர்தான் தெரியுமா? அது மட்டுமில்லாமல் மகாபாரத போரை முழுமையாக பார்த்தவர் இவர் மட்டுமே. இதை பற்றிய தகவல்களை இந்த பதிவில் பார்க்கலாம். அர்ஜுனனுக்கும் நாக இளவரசியான உலுப்பிக்கும் அனைத்து சாமுத்திரிகா லட்சணங்களும் பொருந்திய மகனாக பிறக்கிறார் அரவான். குருஷேத்திர போரில் பாண்டவர்கள் வெற்றி பெறுவதற்கான காளி தெய்வத்திற்கு தன்னையே பலியிடுவதற்கு சம்மதிக்கிறார் அரவான். ஆனால் தான் சாவதற்கு முன்னால் இரண்டு ஆசைகள் இருப்பதாக கூறியிருக்கிறார் அரவான். முதலாவதாக, நான் திருமணம் செய்து கொண்டு திருமண வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் என்றும், இரண்டாவதாக மகாபாரத போரை தான் முழுமையாக காண வேண்டும் என்றும் கேட்கிறார். நாளைக்கு இறக்கப் போகிற வரை திருமணம் செய்து கொள்ள யாருமே சம்மதிக்கவில்லை. இதனால் கிருஷ்ணர் மோகினி அவதாரம் எடுத்து அரவானை திருமணம் செய்து கொள்கிறார். அரவான் இறந்த பிறகு விதவை கோலம் பூண்டு அனைத்து சடங்குகளையும் செய்கிறார். இந்த நிகழ்வு தான் கூத்தாண்டவர் வழிபாட்டின் மையமாக இருக்கிறது. இதனால் மோகினியாக தங்களை உணரும் அரவாணிகள் கூவாகம் கூத்தாண்டவர் திருவிழாவை கொண்டாடுகிறார்கள். முதல் நாள் தன்னை அலங்கரித்து கொண்டு ஆடிப்பாடி மகிழ்கிறார்கள். அடுத்த நாளே கணவன் இறந்ததால் விதவை கோலம் பூண்டு தாலி அறுத்து அழுது புலம்புகிறார். இவ்வாறே கூவாகம் கூத்தாண்டவர் கோயில் திருவிழா நடைபெறுகிறது. அரவானின் இன்னொரு ஆசை குருஷேத்திர போரை முழுமையாக காண வேண்டும் என்பதாகும். இதற்கு கிருஷ்ணர் என்ன கூறினார் என்றால், உன்னை பலியிட்ட பிறகு உனது தலைக்கு மட்டும் உயிர் இருக்கும். குருஷேத்திரத்தின் அருகில் உள்ள குன்றின் மீது உனது தலை வைக்கப்படும். உன் கண்களால் போர் முழுவதையும் நீ காணலாம் என்று கூறினார். அரவானை பலியிட்ட பிறகு அவன் தலை குன்றின் மீது வைக்கப்பட்டது. 18 நாட்கள் மகாபாரத போரையும் முழுமையாக பார்த்த பெருமை அரவானையே சேரும். இந்த நிகழ்வை மையமாக கொண்டு தான் திரௌபதி வழிபாடு தோன்றுகிறது.